ஊக்கை ஃபஸ்ட்டு இப்படி எடுத்துகிட்டு அதை இப்படி நீக்கிட்டு அதை இப்படி வைக்கணும். இங்கே பாருங்கள், இந்த காதில் நீக்கிட்டு இப்படியே வைக்கணும். ஃபஸ்ட்டு காதில் இந்த பக்கம் ஒரு 4 சைடு 4 வாட்டி ஸ்டிச் பண்ணுங்கள். அப்புறம் அந்த பக்கம் ஒரு 4 வாட்டி ஸ்டிச் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், நான் எப்படி பண்ணுறேன் பாருங்கள். 4 வாட்டி பண்ணுங்கள், அப்போ தான் நல்லாயிருக்கும். நீங்கள் நூல் எத்தனை லேயர் போடுறீங்கன்னு கணக்கு. நான் 4 லேயர் போட்டிருக்கேன். சில பேர் வந்து 8 லேயர் போடுவாங்க. அப்படி போட்டால் நீங்கள் ஒரு 2 கொடுத்தாலே ஓகே தான். பட் எப்படி தைக்கணும்னு சொல்கிறேன். இங்கே பாருங்கள், ஊசி இந்த பக்கம் விட்டு அந்த சைடு எடுத்துகிட்டு அதை அப்படியே வலிச்சு வலிச்சு சுற்றி சுற்றி தைக்கணும். அப்படி எடுத்துகிட்டு வந்த நூலை இந்த பக்கம் சுற்றி சுற்றி தைக்கணும். எடுத்துகிட்டு வந்தாச்சா? இப்போது இந்த தொப்பை சொல்லுவாங்க, அங்கே பின் ஊசி போட்டுட்டு அதை திரும்ப 4 வாட்டி அந்த பக்கம் ஊசி எடுத்துகிட்டு திரும்ப இந்த பக்கம் ஊசி எடுத்துகிட்டு வந்து தைக்கணும். திரும்ப மேலேருந்து கீழே, திரும்ப மேலேருந்து கீழே நல்லா இழுத்து இழுத்து தைக்கணும். லூஸாக அப்படியே வச்சிங்கன்னா ஊக்கு வந்து லூஸ் ஆயிரும். நல்லா இழுத்து இழுத்து தைச்சிட்டு இப்போது கீழே ஒரு நாட்டு போட போகிறீங்க. நாட்டு வந்து நிறைய நூல் விட்டு பண்ணிங்கன்னா அசிங்கமாக இருக்கும். ஸோ இப்படி பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? இப்போது நூலை இப்படி முடிச்சு போட்டுட்டு மறுபடியும் மூக்கு. இப்போது நான் வந்து ஐ பட்டி வைக்க போகிறேன். ஐ வந்து சேம் நான் வந்து 4 வாட்டி அந்த நூல் லேயர் கொடுக்க போகிறேன். நீங்கள் 6 லேயர் போட்டால் ஒரு 3 டைம்ஸ் கொடுத்தாலே போதும். அப்போ தான் திக்னஸ் கிடைக்கும். இந்த மாதிரி போட்டுக்கோங்க. நீங்கள் எவ்வளோ வாட்டி லேயர் கொடுக்குறீங்களோ அது அவ்வளோ திக்னஸ் கொடுக்கும். ஓகேங்களா? இப்போ இந்த நான் சொல்கிற முறையை ஃபாலோ பண்ணிங்கன்னா இந்த ஐ வந்து அழகாக நீங்கள் வைக்கலாம். இப்போ பாருங்கள், நான் கீழேருந்து மேலே அந்த இது பேட்டர்ன் போட்டிருக்கேன். இப்போ பாருங்கள், இப்போது நான் நூல் வந்து மேலே வச்சுருக்கேன். மேலேருந்து ஊசியை நூல் வழியாக எடுத்து ஒரு நாட் போட்டிருக்கேன். இங்கே பாருங்கள், நூல் என் ஃபிங்கரில் இருக்குது. ஊசியை வந்து நூல் சைடு உள்ளே விட்டுட்டு அதை பாருங்கள், ஒரு நாட்டு மாதிரி போட்டு அந்த நாட்டு பக்கத்தில் பக்கத்தில் அந்த அடுத்த நாட்டை நான் சேர்க்குறேன். இங்கே பாருங்கள், நாட்டு பக்கத்தில் இன்னொரு நாட்டு. நூல் எனக்கு வேறு ஒரு ஃபிங்கரில் பிடிச்சிட்டு இந்த வழியாக ஊசியை விட்டுட்டு அது ஒரு நாட் மாதிரி அப்படியே எடுத்துகிட்டு வந்து அது பக்கத்தில் உட்கார வைக்கணும். ஓகேங்களா? இப்போது அதே மாதிரியே அந்த நூல் வரைக்கும் எடுத்துகிட்டு வாங்க. பக்கத்தில் பக்கத்தில் உட்கார வச்சுச்சா ரொம்பலாம் இழுக்க ரொம்ப இழுத்துற ஒரு மாதிரி ஆகிடும். லைட்டாக இழுங்க. இப்போ இந்த பக்கம் ஊசி குத்துனீங்கன்னா இந்த த்ரெட்டு இப்படி திரும்பிடும். ஸோ அதே லேயரில் எடுத்துகிட்டு வந்து ஊசியை உள் குத்தி நாட் போட்டுடுங்க. அவ்வளோதாங்க ஐப்பட்டி.